வணக்கம். ஒரு முக்கியமான கேள்வி. பணத்தை கையால தொடாமலேயே செலவு மட்டும் கண்ட்ரோல் இல்லாம போயிட்டே இருக்கா? ஒரு காலத்துல நம்ம பாட்டி தாத்தா எல்லாம் ஒரு சூப்பர் பட்ஜெட் முறை வச்சிருந்தாங்க. என்வலப் சிஸ்டம்னு சொல்லுவாங்க. இப்ப எல்லாமே டிஜிட்டல் ஆயிடுச்சு. அந்த பழைய ஆனா ரொம்ப பவர்ஃபுல்லான முறையை நம்மளோட இந்த டிஜிட்டல் உலகத்துக்கு எப்படி மாத்தி கொண்டு வரலாம் தான் இப்ப பார்க்க போறோம்.
எப்பவாவது உங்க பேங்க் ஆப்பை ஓபன் பண்ணி பேலன்ஸை பார்த்துட்டு, என்னடா இது, மாசம் ஆரம்பிக்கும் போது இவ்ளோ பணம் இருந்துச்சே, இப்ப இதெல்லாம் எங்க போச்சு அப்படின்னு அதிர்ச்சியா இருக்கீங்களா? நீங்க தனியா இல்ல, கவலைப்படாதீங்க. இது நம்மள பல பேருக்கு மாசா மாசம் நடக்கிற ஒரு கதை தான்.
இது ஏன் நடக்குதுன்னு யோசிச்சிருக்கீங்களா? யோசிச்சு பாருங்க. முன்னாடிலாம் நம்ம கையில பணமா வச்சு செலவு பண்ணோம். ஒரு கடைக்கு போய் பர்ஸ்ல இருந்து பணத்தை எடுத்து எண்ணி கொடுக்கும்போது நம்ம கிட்ட இருந்து ஏதோ ஒண்ணு குறையுதுங்கிற ஒரு ஃபீல், ஒரு சின்ன வலி இருக்கும். ஆனா இப்போ எல்லாமே டிஜிட்டல். கார்டை தேய்க்கிறோம், இல்லைன்னா போன்ல ஒரே ஒரு தட்டு தட்டுறோம், பணம் போயிடுது. அந்த வலி இல்ல. அதனால அந்த கட்டுப்பாடும் நம்ம கிட்ட இல்லாம போயிடுச்சு.
அப்போ இந்த பிரச்சனைக்கு தீர்வு காண்றதுக்கு முன்னாடி நாம முதல்ல ஒரு விஷயத்தை புரிஞ்சுக்கணும். அதுதான் செலவு செய்வதோட சைக்காலஜி. அதாவது பணத்தை செலவு பண்ணும்போது நம்ம மனசு எப்படி வேலை செய்யுது, ஏன் கையால நோட்டை எண்ணி கொடுக்கறதுக்கும் பிளாஸ்டிக் கார்டை தேய்க்கிறதுக்கும் நடுவுல இவ்ளோ பெரிய மனநிலை வித்தியாசம் இருக்குன்னு தெரிஞ்சுக்கலாம் வாங்க.
பொருளாதார நிபுணர்கள் இதுக்கு ஒரு பேர் வச்சிருக்காங்க, செலுத்துதலின் வலி, அதாவது பெயின் ஆஃப் பேயிங்னு சொல்லுவாங்க. சிம்பிளா சொல்லணும்னா, நம்ம பர்ஸ்ல இருந்து பணத்தை எடுத்து கொடுக்கும்போது நம்ம மூளைக்குள்ள ஒரு சின்ன பிரேக் மாதிரி ஒன்னு வேலை செய்யும். வேணுமா அவசியமான ஒரு செகண்ட் யோசிப்போம். ஆனா இந்த டிஜிட்டல் பேமெண்ட்ஸ் என்ன பண்ணிருச்சுன்னா அந்த பிரேக்கையே எடுத்துருச்சு. அதனால தான் செலவு வண்டி எங்கேயோ போகுது. இதுக்கு பேர் தான் மனக்கணக்கு, அதாவது மென்டல் அக்கவுண்டிங். நோபல் பரிசு வாங்கின ரிச்சர்ட் தாலர் என்ன சொல்றாருன்னா, பணத்தை ஒரே இடத்துல மொத்தமா பார்க்கும்போது நம்ம மூளை அதை ஒரே பெரிய குவியலா நினைச்சுக்குது. ஆனா அதையே தனித்தனி என்வலப்ல பிரிச்சு வைக்கும்போது ஒவ்வொரு குவியலுக்கும் ஒரு அர்த்தம் கிடைக்குது. நம்ம மூளை அதை வித்தியாசமா பார்க்க ஆரம்பிக்குது.
சரி, அந்த பழைய என்வலப் சிஸ்டம் ஏன் அவ்ளோ சூப்பரா ஒர்க் ஆச்சு? நாலு முக்கியமான காரணம் இருக்கு. ஒன்னு, தொட்டு பார்க்க முடியுது. என்வலப்ல பணம் குறையறத கண்ணாலே பார்க்கலாம். ரெண்டாவது, அது ஒரு கட்டாய பற்றாக்குறையை உருவாக்குது. மளிகைக்கான என்வலப்ல இருக்கிற பணம் மளிகைக்கு மட்டும்தான், வேற எதுக்கும் அதை எடுக்க யோசிப்போம். மூணாவது, விஷுவல் ஃபீட்பேக். என்வலப்பை திறந்து பார்த்தாலே போதும், எவ்ளோ பாக்கி இருக்குன்னு உடனே தெரிஞ்சிடும். கடைசியா இது நம்மள முன்கூட்டியே பிளான் பண்ண வைக்குது. செலவு செய்யறதுக்கு முன்னாடியே ஒவ்வொரு ரூபாய்க்கும் இதுதான் உன் வேலைன்னு நம்ம முடிவு பண்ணிடுறோம்.
ஆனா இப்போ நம்ம பிரச்சனை என்ன? அதுதான் இந்த ஒரே பெரிய பானை சிக்கல். மாசம் 1ஆம் தேதி சம்பளம் கிரெடிட் ஆனதும் மொத்த பணமும் ஒரே பேங்க் அக்கவுண்ட்ல வந்து விழுது. நம்ம பேங்க் ஆப்பை திறக்கும்போது அந்த பெரிய நம்பரை பார்த்துட்டு நம்ம மூளை என்ன நினைக்குது? அடடா, நம்ம கிட்ட செலவு பண்ண எவ்ளோ பணம் இருக்குன்னு ஒரு மாயையை உருவாக்கிடுது. ஆனா அதுல வாடகை, பில்ஸ், இஎம்ஐ எல்லாம் இருக்குன்னு அதை யோசிக்கிறதில்ல.
சரி, அப்போ இதுக்கு என்னதான் தீர்வு? திரும்பவும் காகித பணத்துக்கு மாறணுமா? அது எந்த காலத்துல சாத்தியமே இல்ல. இங்க நாம புரிஞ்சுக்க வேண்டிய முக்கியமான விஷயம் என்னன்னா, மேட்டர் அந்த காகித என்வலப்ல இல்ல, அதுக்கு பின்னாடி இருந்த கொள்கைகள்ல, அந்த பிரின்சிபிள்ஸ்ல தான் இருக்கு. அந்த சூப்பரான பிரின்சிபிள்ஸை நம்ம டிஜிட்டல் உலகத்துக்கு எப்படி கொண்டு வரலான்னு தான் இப்போ பார்க்க போறோம். ஒரு நல்ல டிஜிட்டல் என்வலோப் சிஸ்டத்துக்கு இந்த 4 விதிகளை நாம ஃபாலோ பண்ணணும். ரொம்ப சிம்பிள். ரூல் நம்பர் 1, உங்களுக்கு வர்ற ஒவ்வொரு ரூபாய்க்கும் ஒரு வேலை கொடுங்க, சும்மா இருக்க விடாதீங்க. ரூல் நம்பர் 2, உங்க பணத்தை டிஜிட்டலாவே தனித்தனி பிரிவுகளா பிரிச்சு வைக்கணும். ரூல் நம்பர் 3, இது ரொம்ப முக்கியம். இனிமே ஒரு பொருளை வாங்குறதுக்கு முன்னாடி மொத்த பேங்க் பேலன்ஸ பார்க்காதீங்க. அதுக்குன்னு ஒதுக்குன அந்த டிஜிட்டல் என்வலோப்ல எவ்வளவு பணம் இருக்குன்னு மட்டும் பாருங்க. கடைசியா நாலாவது ரூல், செலவு பண்றத ஒரு வேகமான கண்ணை மூடிட்டு செய்யற விஷயமா இல்லாம கொஞ்சம் நிதானமா யோசிச்சு செய்யற ஒரு பழக்கமா மாத்திக்கணும்.
ஓகே, இந்த விதிகள் எல்லாம் கேட்க நல்லா இருக்கு. ஆனா இத நிஜ வாழ்க்கையில எப்படி பண்றது? அதுக்கு 3 பிராக்டிக்கலான வழிகள் இருக்கு. வாங்க ஒன்னொன்னா பார்க்கலாம்.
முதல் வழி, இதுக்காகவே பிரத்யேகமா இருக்கிற ஆப்ஸை பயன்படுத்துறது. உதாரணத்துக்கு YNAB, good budget மாதிரி நிறைய ஆப்ஸ் இருக்கு. இதுல என்ன பண்ணுவீங்கன்னா, உங்க பேங்க் அக்கவுண்ட்டை இதோட இணைச்சிடுவீங்க. ஆனா நீங்க பாக்குறது பேங்க் பேலன்ஸ் இல்ல, நீங்களே உருவாக்குன மளிகை, பெட்ரோல், என்டர்டெயின்மெண்ட் மாதிரியான டிஜிட்டல் என்வலப்புகளை தான் பாப்பீங்க. ஒவ்வொரு செலவையும் ஒரு என்வலப்புக்குள்ள போடுவீங்க. இது ரொம்ப பவர்ஃபுல். ஆனா இதுக்கு மாசம் மாசம் கொஞ்சம் கட்டணம் செலுத்த வேண்டியிருக்கும். நீங்களும் கொஞ்சம் விடாமுயற்சியோட ட்ராக் பண்ணணும்.
ரெண்டாவது வழி ஒரு சூப்பரான பேங்க் பேஸ்ட் ஹேக். இதுக்கு எந்த ஆப்பும் தேவையில்லை, உங்க பேங்கே போதும். சிம்பிளா ஒரு 2-3 சேவிங்ஸ் அக்கவுண்ட் ஓபன் பண்ணிக்கோங்க. ஒன்னு சம்பளம் வர்றதுக்கும் பில்ஸ் கட்டுறதுக்கும், இன்னொன்னு உங்க தினசரி செலவுகளுக்காக. மாசம் மாசம் தினசரி செலவுகளுக்குன்னு ஒதுக்குன பணத்தை மட்டும் ரெண்டாவது அக்கௌண்ட்டுக்கு மாத்திருங்க. அந்த அக்கௌண்ட்டோட டெபிட் கார்டை மட்டும் செலவுக்கு பயன்படுத்துங்க. இதுக்கு காசு செலவு இல்ல, உண்மையான பணப்பிரிவினையும் கொடுக்கும். ஆனா ஆப்ஸ் அளவுக்கு ரொம்ப டீட்டெயில்டா பிரிக்க முடியாது.
இந்த பல கணக்கு முறையை செட் பண்றது அவ்வளோ ஈஸி பாருங்க. ஸ்டெப் 1, உங்க சம்பளம் நேரடியா முதல் அக்கவுண்ட்ல வரணும். அதுதான் உங்க மெயின் ஹப். ஸ்டெப் 2, வீட்டு வாடகை, கரண்ட் பில், EMI மாதிரி எல்லா மாதாந்திர செலவுகளும் ஆட்டோமேட்டிக்கா இந்த முதல் அக்கவுண்ட்ல இருந்து போற மாதிரி செட் பண்ணிடுங்க. ஸ்டெப் 3, இப்போ சாப்பாடு, பெட்ரோல், மளிகைன்னு மாறும் செலவுகளுக்கு நீங்க பட்ஜெட் பண்ண தொகையை மட்டும் ரெண்டாவது அக்கவுண்ட்டுக்கு டிரான்ஸ்ஃபர் பண்ணுங்க. ஸ்டெப் 4, அவ்வளவுதான். எல்லா தினசரி செலவுகளுக்கும் இந்த ரெண்டாவது அக்கவுண்டோட கார்டை மட்டும் யூஸ் பண்ணுங்க. முதல் அக்கவுண்ட் கார்டை வீட்ல வச்சிடுங்க.
மூணாவது முறை ஒரு ஹைபிரிட் சிஸ்டம். இது ரெண்டு உலகத்தோட நல்ல விஷயங்களையும் ஒன்னா சேர்க்குது. அதாவது பில்ஸ், வாடகை மாதிரி பெரிய செலவுகளை எல்லாம் டிஜிட்டலா பண்ணிடுங்க. ஆனா உங்களுக்கு எந்த விஷயத்துல அதிகமா கண்ட்ரோல் இல்லாம செலவு பண்றீங்களோ, உதாரணத்துக்கு வெளியில சாப்பிடுறது, அந்த ஒரு செலவுக்கு மட்டும் வாரா வாரம் ATMல இருந்து பணமா எடுத்து ஒரு நிஜ என்வலப்ல வச்சுக்கோங்க. இதனால மத்த இடங்கள்ல டிஜிட்டல் வசதியும் அனுபவிக்கலாம், பிரச்சனைக்குரிய இடத்துல மட்டும் அந்த பழைய முறையோட கட்டுப்பாட்டையும் கொண்டு வரலாம்.
ஓகே, இப்போ உங்களுக்கு 3 வழிகள் தெரியும். இதுல ஏதோ ஒன்ன நீங்க தேர்ந்தெடுத்தாச்சுன்னு வச்சுக்கலாம். ஆனா இந்த சிஸ்டத்தை எப்படி வெற்றிகரமா கொண்டு போறது, இதுல நாம செய்யக்கூடிய பொதுவான தவறுகள் என்ன, அதை எப்படி சரி பண்றதுன்னு பார்க்கலாம்.
இந்த டிஜிட்டல் என்வலப் முறையோட ஒரு பெரிய பிளஸ் என்னன்னா, இது எல்லாருக்கும் பொருந்தும். உதாரணத்துக்கு ஃப்ரீலான்சரா இருக்கீங்களா? உங்களுக்கு மாசம் மாசம் ஒரே மாதிரி வருமானம் வராது. அப்போ பணம் வரும்போது முதல்ல வரிக்கு, அப்புறம் அத்தியாவசிய தேவைகளுக்கு, அப்புறம் சேமிப்புக்குன்னு முன்னுரிமை கொடுத்து பணத்தை என்வலப்புகளுக்குள்ள ஒதுக்கலாம். இது ஒரு லைஃப் சேவர். அதே மாதிரி தம்பதிகளுக்குள்ள பண விஷயத்துல சண்டை வராம இருக்க இது ஒரு சூப்பர் வழி. பொதுவான செலவுகளுக்கு ஒரு என்வலப், ரெண்டு பேரோட தனிப்பட்ட செலவுகளுக்கு தனித்தனி என்வலப்னு வச்சுக்கிட்டா உறவுல எந்த பிரச்சனையும் வராது.
ஆனா இந்த சிஸ்டம் தோத்து போறதுக்கு ஒரே ஒரு பெரிய காரணம் இருக்கு. நம்பர் 1, பிழை. அது என்னன்னா, நம்ம என்வலப்புகள்கிட்ட இருந்தே நாம கடன் வாங்குறது. அதாவது வெளியில சாப்பிட வச்சிருந்த என்வலப் காலி ஆயிடுச்சு, உடனே சேமிப்பு என்வலப்ல இருந்து கொஞ்சம் எடுத்து செலவு பண்றது. இதுதான் இந்த சிஸ்டத்தையே உடைக்கிற முதல் படி.
அப்போ இதுக்கு என்ன தீர்வு? உங்களுக்கான புதிய விதி இதுதான். இனிமேல் ஒரு என்வலப்ல இருந்து இன்னொரு என்வலப்புக்கு பணத்தை மாத்தணும்னா அது ஆட்டோமேட்டிக்கா நடக்கக்கூடாது. நீங்களா உங்க ஆப் உள்ள போய் காரணத்தை யோசிச்சு மேனுவலா அந்த டிரான்ஸ்ஃபரை பண்ணணும். அந்த ஒரு சின்ன முயற்சி இருக்கே, அதுதான் அந்த டிஜிட்டல் உலகத்துல நாம உருவாக்க வேண்டிய புதிய தடை. அந்த தடை தான் நம்மளை காப்பாத்தும்.
கடைசியா நம்ம புரிஞ்சுக்க வேண்டியது இதுதான். இது வெறும் காகிதத்தை பத்தின விஷயம் கிடையாது. இது நிதி சார்ந்த மனக்கட்டுப்பாட்டை பத்தினது. ஒரு பொருளை வாங்கணும்னு தோணுதா, அந்த ஆசைக்கும் கார்டை எடுத்து தேய்க்கிறதுக்கும் நடுவுல ஒரு சின்ன இடைவெளிய, ஒரு சின்ன யோசனையை உருவாக்குறது தான் இந்த முறையோட உண்மையான வெற்றி.
சரி, இப்போ உங்களுக்கான ஒரு கேள்வி. இந்த முழு விஷயத்தையும் கேட்டதுக்கு அப்புறம் இன்னைக்கே, இப்போவே நீங்க உங்க செலவுகளை கட்டுப்படுத்த உருவாக்க போற அந்த முதல் டிஜிட்டல் என்வலப் என்ன? அது ஒரு சின்ன விஷயமா கூட இருக்கலாம், ஒரு காஃபி என்வலப் அல்லது சினிமா என்வலப். எதுவா இருந்தாலும் முதல் படியை இன்னைக்கே எடுங்க. யோசிங்க.